எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாருக்கும் வணக்கம். Welcome to NSWE IAS ACADEMY. So TNPSC தரப்புல இருந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து புதிய புதிய முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டு வராங்க. நன்றி TNPSC. So நம்ம TNPSC குரூப் 4 பேட்ச் போட்டிருக்கோம். அட் ஜஸ்ட் 99 ருபீஸ் மட்டும்தான். நீங்கள் பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனா உடனே பேட்சில் ஆட் பண்ணிடுவாங்க. பிப்ரவரி 12ஆம் தேதி பேட்ச் ஆரம்பிக்க போகுது. ஸோ இதற்கான பேமெண்ட் டீட்டெயில்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணிடுறோம், ஜாயின் பண்ணிக்கலாம். So combined civil services examination 2 interview post and non interview post, group 2 and 2A services, அதற்கான oral test update and then oral test memo update, combined civil services examination 2 interview post and non interview post, group 2 and 2A services, and then combined engineering services examination அதற்கான கவுன்சிலிங் அப்டேட், ஒருங்கிணைந்த குடிமை பணிகள் தேர்வு 2, ஸோ தொகுதி 2, ஸோ நேர்முக தேர்வு பதிவுகளுக்கான முதல் கட்ட நேர்முக தேர்வு நடைபெறும் நாட்கள் மற்றும் கலந்தாய்வு நடைபெறும் நாள் தொடர்பான செய்தி வெளியீடு பிரஸ் ரிலீஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெஸ்பெக்டிவ் மாணவர்கள் அப்டேட் எல்லாத்தையுமே பார்த்துக்கோங்க, அப்டேட்டாக இருங்க. ஸோ குரூப் 4 பேட்ச் வந்து போட்டிருக்கிறோம். ஸோ ஜஸ்ட் 99 ருபீஸ் மட்டும்தான். இது வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் சீரியஸாகவும் இருக்கும், அதே போல் ஒரு கோர்ஸாகவும் இருக்கும். ஓகேங்களா? 4 மந்த்ஸுங்க. ஸோ நமக்கு படிக்கிறதுக்கு ஒரு 4 மந்த்ஸ் டைம் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு 3 மந்த்ஸ் அப்படிங்கிறத வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து படிக்க வச்சு ரிவிஷன் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணி கொடுத்துருவோம். ரைட்டுங்களா? இதெல்லாமே உங்களுக்கு 99 ரூபாலே வந்துடும். Full and full first 3 months. ஏன்னா நம்ம கடைசி வரைக்கும் வந்து படிச்சுட்டு இருக்கக்கூடாதுங்க. இப்போ ஜூன் எக்ஸாம் வருதுன்னா அது மாதிரி இல்லாமல் 4 மந்த்ஸ் இருக்குன்னா, ஸோ ஃபஸ்ட்டு 3 மந்த்ஸ் வந்து ஃபுல் வந்து study then revision. So last one வந்து full and full practice and then test தான். ஓகேங்களா? ஸோ இந்த கான்செப்ட் தான். ஸோ நீங்கள் பிகினராக இருக்கலாம், ஃப்ரெஷராக இருக்கலாம், இல்லை யாராக வேணா இருக்கலாம். ஸோ எல்லாருக்கும் இந்த பேட்ச் வந்து செட் ஆகும். ஆல்ரெடி நீங்கள் டெஸ்ட் பேட்ச் இருந்தாலும் சரிங்க. ஸோ டெஸ்ட் சீரிஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம எந்த அளவுக்கு வந்து டெஸ்ட் சீரிஸ் டெஸ்ட் பேட்ச் எல்லாமே போடுறோமோ அந்த அளவுக்கு தான் நம்ம கிளியர் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் டெஸ்ட் சீரிஸ் ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்டு தான். ஸோ நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ இதுக்கான எல்லா டீட்டெயில்ஸும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றோம். Okay, so thank you so much. இந்த டவுட் இருந்தால் கேட்கலாம். ஸோ NSW சேனலில் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஸோ தினமும் வந்து TNPSC quiz conduct பண்ணிருக்கோம். ஸோ அட்டன் பண்ணி பாருங்கள். ஸோ தினமும் 10லேருந்து 12 கேள்வி கேட்குறோம். உங்களால் எவ்வளோ ஆன்சர் வந்து கொடுக்க முடியுது அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் நிறைய பேர் எப்படி சார் கிளியர் பண்ணுறது ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. மெயின் டெஸ்ட் சீரிஸ் தாங்க. ஓகேங்களா? நீங்கள் எந்த அளவுக்கு, அதாவது இப்போ இருக்கிற ஹெவி காம்படிஷனுக்கு எல்லாமே சும்மா ஒரு 10 செட் அது மாதிரி ரொம்ப கஷ்டம். சும்மா கொஞ்சம் டெஸ்ட் மட்டும் போதாது. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ டெஸ்ட் போடுங்க. ஃப்ரீ டெஸ்ட் சீரீஸு, அதாவது உங்களோட பட்ஜெட் என்ன இருக்குதோ அதை மாதிரி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நான் என்ன உங்களுக்கு வந்து பர்சனலாக சஜஸ்ட் பண்ணணும்னா, மோஸ்ட்லி பார்த்து பார்த்து செலவு பண்ணுங்கள், அமௌண்ட்லாம் சேர்த்து வைங்க. டெஸ்ட் பேட்ச் போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா டெஸ்ட்டு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ எல்லாருமே ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறனால தான் ஜஸ்ட் 99 ருபீஸ் கொடுத்துருக்கோம். ஜாயின் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். After the examination you will feel. Okay, so thank you so much.